அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாம்பல் வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம்? அதாவது சாம்பல்னால் என்னென்னா, நம்ம விறகு அடுப்பில் விறகுலாம் எரிச்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடியது இருக்குல்ல, அதுதான் சாம்பல். அந்த சாம்பல் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம், நல்லா கூலிங்காக ஆனதுக்கப்புறம் எப்போனாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் சூடாக இருக்கும்போது எதுவும் தாவரத்துக்கு பயன்படுத்திடாதீங்க. இது வந்து மாடி தோட்டம் இல்லை வீட்டில் சின்ன தோட்டங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி செடிங்களுக்கும் கீரைங்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். இது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாவு பூச்சி இருக்குல்ல, மாவு பூச்சியை வந்து விரட்டுறதுக்கு இது வந்து ரொம்ப பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. மாவு பூச்சிக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அருமருந்தாக செயல்படும். இதை வந்து அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விடணும் செடிங்களுக்கு. வாழைங்களுக்கும் நெல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மண்ணில் கலந்து கொடுக்கலாம். அதாவது தொழு உரம் இருக்குல்ல, தொழு உரத்தில் கலந்து இந்த சாம்பலை கலந்து கொடுத்தோம்னா நல்ல பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு தகவலும் சந்திப்போம்.